சாதாரணமாக மனநிலை பாதிக்கப்பட்டு புத்தி பேதலித்து பைத்தியமாக இருக்கக்கூடிய ஒருவர் தானாக பேசிக்கொண்டும் தானாக சிரித்துக் கொண்டும் பற்ப பற்பல விதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி செய்யக்கூடியவரை நம்மை போல அவர் வாழ்ந்திருக்கிறார் என்று சொல்ல இயலாது. அவர் வேறு ஏதோ ஒரு தனி உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார். அப்படி பார்க்கும்போது அவருடைய மனம் பேதலித்திருக்கிறது, அவருக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது, பித்து பிடித்திருக்கிறது என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். அப்படி என்றால் மனம் என்பது என்ன செய்கிறதோ அதை பொறுத்துத்தான் ஒருவருடைய உடல் இயக்கம் என்பதும் இருக்கிறது. நாம் இப்போது செய்து கொண்டிருப்பது ஒரு விதமான இயக்கம். அப்படி பார்க்கும்போது மனிதர்களிலே சாதாரணமாக இருப்பவர்களும் கூட ஒரு வகையான பைத்தியக்காரர்கள் என்றுதான் கருத வேண்டும். ஒருவருக்கு உணவின் மீது பைத்தியம், ஒருவருக்கு காமத்தின் மீது பைத்தியம், ஒருவருக்கு நூல்கள் மீது பைத்தியம், ஒருவருக்கு உலாவி வருவதிலே பைத்தியம், ஒருவருக்கு வாகனங்கள் மீது பைத்தியம். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பைத்தியம் இருக்கத்தான் செய்கிறது. இவை எல்லாமே அவரவருடைய மனம் கற்பிக்கக்கூடிய கற்பிதங்கள் தான். இந்த கற்பிதங்கள் சில வேளைகளிலே அதீதமாக மாறக்கூடிய வேளையிலே கடையிலே இருக்கக்கூடிய ஒரு பொருளை தான் தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கருதக்கூடிய ஒருவனுடைய ஆசை, மனதின் தூண்டுதல் என்பது அவனை களவாடக்கூடிய அளவிற்கு கொண்டு போய் விட்டு விடுகிறது. இதுவும் அவனுடைய மனம் செய்த கூத்துத்தான். ஆக மொத்தமாக எல்லாமே மனம் நிகழ்த்தக்கூடிய மாயாஜாலங்கள் தான் என்று சுவாமி சொல்லுவதை இங்கே நாம் சரியாக புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். குருவே, தூக்கம் இந்த விதமானால் சொப்பனம் எவ்விதம் உண்டாகும்? குரு சொல்கிறார், ஏ, தூங்காமல் சொப்பனம் காண்கிறது என்று சொன்னது சரியல்ல. தூங்கும் போது ஒருபோதும் சொப்பனம் காண்பதில்லை. காண்பதானால் அந்த சமயம் தூக்கம் என்று சொல்லுவதற்கிடமில்லை. ஏனென்றால் தொழில் ஸ்தலம் விட்டு சொந்த கிரகத்திற்கு வந்திருந்த போது தொழில் ஸ்தலத்தில் கண்டதும் கேட்டதும் அறிந்ததும் செய்ததுமாகிய எல்லா காரியங்களையும் நீர் ஆலோசிப்பதில்லையா? ஆம். தூங்கினால் ஆலோசிக்க முடியுமா? முடியாது. அப்படி ஆலோசிப்பதற்கு சொப்பனம் என்று சொல்லக்கூடுமோ? கூடாது. ஆனால் அதை என்ன என்று சொல்ல வேண்டும்? நான் செய்தவைகளையும் செய்ய வேண்டியவைகளையும் பற்றி யோசிக்கின்ற சமயம் என்று சொல்லலாம். அந்த யோசனை செய்வது எப்போது, எவ்விடம் இருந்து? தொழில் விட்டு சொந்த கிரகத்திற்கு வந்திருந்த சமயம். ஆனால் நீர் தூக்கம் என்று சொல்லுகிற சமயம் மனசனுடைய தொழிலை விட்டு சொந்த கிரகத்தில் இருக்கின்ற அவஸ்தை அல்லவா? அந்த பிரகாரமாயிருக்கும் போது மனம் தன்னுடைய தொழில்களை பற்றி ஆலோசிப்பதைத்தான் சொப்பனம் என்று சொல்லுகிறது.